அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனை 21ஆம் தேதி நைட்டு சந்திச்சதை கொஞ்சம் கூட பிளாஷ் பண்ணாமல் அப்படியே வச்சிருந்து கரெக்டா 22ஆம் தேதி ஜிஎஸ்டி வரி குறைப்பு அமலுக்கு வந்த நாள்ல ரொம்ப பெருசாக்கி அப்படியே அதை உருட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஜே பி நட்டா அவர்களை நயினார் நாகேந்திரன் சந்தித்திருக்கிறார். இதுல ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல இருந்து நான் கேள்விப்படக்கூடிய விஷயம், சினிமா உலகத்தினுடைய மாபெரும் ஸ்டார், மெகா ஸ்டார் உங்களுடைய பிரதர் அரசியல்ல ஒன்னும் பெருசா சாதிக்கல. அவரோடு ஒப்பிடுகிற போது நீங்க அவ்வளவு பெரிய ஸ்டார் கிடையாது, ஆனா அரசியல்ல சாதிச்சிருக்கீங்க, எப்படி சார் சாத்தியம் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு பவன் கல்யாண் சொன்ன பதில் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
டிடிவி தினகரனின் உண்மையான செல்வாக்கு என்ன?
வணக்கம் நண்பர்களே. டிடிவி தினகரனை பற்றி பொதுவா மிகைப்படுத்தப்பட்ட தகவல்கள் ஊடகங்கள்ல தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கின்றன. அதுக்கு காரணம் 2017 இருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து திமுகவை ஜெயிக்க வைப்பதற்காக பாடுபட்டவர். அது பற்றி நிறைய உங்களுக்கு ஏற்கனவே நான் நிறைய சொல்லி இருக்கிறேன். இப்போ டிடிவி தினகரனுடைய உண்மையான செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத பற்றி தரவுகள் அடிப்படையில நாமாய் ஏதாவது ஒப்பீனியன்லாம் சொல்லாமல் டேட்டாஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிற அடிப்படையிலேயே பார்ப்போம். டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக 2019 மக்களவை தேர்தலில் 5.3% வாக்குகளை பெற்றது. 2021 சட்டப்பேரவை தேர்தலில் 165 தொகுதிகளில் போட்டியிட்ட அமமுக 2.3% வாக்குகளை பெற்றது. 2024 மக்களவை தேர்தலில் 2 லோக்சபா தொகுதிகளில் போட்டியிட்ட அமமுக 0.9% வாக்குகளை பெற்றது. இதிலிருந்தே டிடிவி தினகரன் செல்வாக்கு எப்படி படிப்படியாக குறைந்து கொண்டே வருகிறது, தேய்ந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம்.
இந்நிலையில் டிடிவி தினகரனை அண்ணாமலை சந்தித்திருக்கிறாரே.
எஸ், அதாவது 21ஆம் தேதி இரவு அண்ணாமலை அவர்கள் சந்தித்தார். டிடிவி தினகரன் சந்தித்தார். டிடிவி தினகரன் வீட்டுக்கே போய் சந்தித்தார். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேசிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. எப்போதுமே இந்த மாதிரியான சந்திப்பை உடனுக்குடனே பிளாஷ் பண்ணக்கூடிய மீடியாக்கள் அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனை 21ஆம் தேதி நைட்டு சந்திச்சதை கொஞ்சம் கூட பிளாஷ் பண்ணாமல் அப்படியே வச்சிருந்து கரெக்டா 22ஆம் தேதி ஜிஎஸ்டி வரி குறைப்பு அமலுக்கு வந்த நாள்ல ரொம்ப பெருசாக்கி அப்படியே அதை உருட்டிக்கிட்டே இருந்தாங்க. இதன் மூலம் ஜிஎஸ்டி வரி குறைப்பு அதனுடைய பலன் நேரடியாக போகக்கூடிய விஷயம், அது பிளாஷ் ஆகக்கூடியது அத்தனையும் மறைக்கப்பட்டது தமிழ்நாடு மீடியால.
இதுல இன்னொன்னு நம்ம கவனிக்கணும். இதுக்கு முன்னால என்டிஏவிலிருந்து வெளியேறுகிறேன் அப்படின்னு டிடிவி எப்ப அனௌன்ஸ் பண்ணாருன்னு பாருங்க. அதாவது ஜிஎஸ்டி வரியை இந்த அளவுக்கு குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அன்னைக்கு நைட்டு அவங்க வந்து வெளியிடுறாங்க, அறிக்கை வெளியிடுறாங்க, தகவல் சொல்றாங்க. கரெக்டா அது எப்ப பிளாஷ் ஆச்சோ அதே டயத்துல அன்றைக்கு இரவு 9 மணிக்கு காட்டுமன்னார் கோயில்ல வச்சு டிடிவி தினகரன் நான் என்டிஏவிலிருந்து வெளியேறுகிறேன் அப்படின்னாரு. சோ அன்னைக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு தொடர்பான அந்த அறிவிப்பு யார் மனசுலயும் போகல, இது ஒன்னையே வச்சுட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. சோ ஒவ்வொரு தடவையும் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு எப்பெல்லாம் வருதோ அது சம்பந்தப்பட்ட நேரத்துல ஃபுல்லா டிடிவி தினகரன் சம்பந்தப்பட்ட ஒரு நியூஸ் பிளாஷ் ஆயிட்டே இருக்கு. இதுல இன்னொன்னையும் கவனிக்கணும். அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனை சந்திச்ச அதே டயத்துக்கு சில நாள் முன்னால, அதுக்கு ஒரு நாள் முன்னால சேலத்துல வச்சு எடப்பாடி பழனிசாமியை நயினார் நாகேந்திரன் சந்தித்தார். ஆனா அதை பெருசா மீடியாக்கள் போக்கஸ் பண்ணல. அதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, 21ஆம் தேதி இரவு டிடிவி தினகரன் அண்ணாமலை சந்திச்ச 22ஆம் தேதி போக்கஸ் பண்ணாங்கல்ல. இப்போ அதே 22ஆம் தேதி டெல்லியில வச்சு ஜேபி நட்டாவை நயினார் நாகேந்திரன் சந்தித்தார். நியாயமா பார்த்தா அது ரொம்ப பெரிய நியூஸ், பெரிய விஷயம், போக்கஸே ஆகல. சோ ஒரே டயத்துல ஜிஎஸ்டி அமல பிளாக் பண்ணியாச்சு, மக்கள் மனசுல இருந்து எடுத்தாச்சு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் ஜேபி நட்டாவை நயினார் நாகேந்திரன் சந்தித்தையும் ஒரு செய்தியாகவே கொண்டு வரல. இப்ப யாருக்குமே அது தெரியாது. கரெக்டா இதை வச்சுக்கிட்டே உருட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்ப அடுத்தாப்புல இந்த சந்திப்பு விஷயத்துக்கு வருவோம். அண்ணாமலை அவர்கள் சந்தித்து இருக்கிறார், என்ன பேசியிருப்பார் அப்படிங்கறத யோசிக்கணும். ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில பேசிக்கிட்டாங்களா, இல்லாட்டி திரும்ப கூட்டணிக்கு கொண்டு வருவது பற்றி பேசினார்களா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்க என்ன பேசினாங்க, எப்படி பேசினாங்கன்னு தெரியாது. பட் இதுக்கு முன்னால நயினார் நாகேந்திரன் எடப்பாடிட்ட பேசியிருந்த அதே சூழல்ல அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரன்ட்டையும் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். இதுல ஒரு விஷயம் நாம இப்பதான் சுட்டி காட்டணும். டிடிவி தினகரனுக்கு எந்த செல்வாக்கும் கிடையாது. ஏற்கனவே இருந்ததாக நம்பப்படுகிற செல்வாக்கும் சரிந்து கொண்டு இருக்கிறது. அப்படி சரிந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத டேட்டாஸ் மூலமா நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன், இப்பதான் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட செல்வாக்கே இல்லாத வெறும் மீடியாக்களால் தூக்கி நிறுத்தப்படுகிற ஒரு அரசியல்வாதிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்படிலாம் இருந்தாலும் கூட என்டிஏவுக்கு வந்தால் அவர்கிட்ட இருக்கிறது, அதாவது டிடிவி தினகரனுக்கு 1% 0.5% ஓட்டு இருந்தாலும் அந்த அளவுக்கு நல்லதுதானேன்னு நினைக்கலாம். அது தப்பு இல்லை. ஏன்னா முன்னால எம்ஜிஆர் வந்து ஒரு ஓட்டு இருந்தாலும் வேஸ்டா போகக்கூடாதுன்னு நினைப்பார். அது ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன், இன்னைக்கு பலருக்கு தெரிஞ்சிருக்காது. கிறிஸ்தவ ஜனநாயக முன்னணின்னு ஒரு கட்சிங்க.
அதுக்கு எங்க செல்வாக்கு இருக்குன்னு அந்த கட்சிக்கே தெரியாது. ஆனா மெனக்கிட்டு அந்த கட்சியை தன்னுடைய கூட்டணியில எம்ஜிஆர் சேர்த்துப்பார். சோ கிறிஸ்தவ ஜனநாயக முன்னணியே எம்ஜிஆர் சேர்த்துக்கிறாருங்கிறப்போ அமமுகவை என்டிஏல சேர்த்துக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. பட் அந்த விதமான ஒரு கண்ணோட்டத்துல அவரும் இருந்தால் சில இடங்கள்ல பயன்படும். ஏன்னா ஒரு சில தொகுதியில ஒரு 5000 வாக்கு 2000 வாக்குன்னு அவங்களுக்கு இருக்கலாம், அதுவும் நமக்கு நல்லதுதானே அப்படின்னு நினைச்சிருக்கலாம், அதற்காக அவங்க பேசி இருக்கலாம். சோ எந்த விதத்திலையும் என்டிஏக்குள்ள கூடுதலா மெம்பர்ஸ் வர்றது ஒரு விதத்துல நல்லது. அந்த கண்ணோட்டத்துல ஏதேனும் பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு நம்ம கவனிக்கணும், இந்த முறை டிடிவி தினகரனுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி எந்த விதத்திலும் செயல்படவில்லை அப்படிங்கிறத நினைவில் கொள்ள வேண்டும். டிடிவி தினகரனுக்கு எதிராக எப்பவோ போட்ட ஒரு வழக்கு இந்த தடவை ஏப்ரல் 16ஆம் தேதி வந்தது சிட்டி சிவில் கோர்ட்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமி தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கை நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லி வித்ட்ரா பண்ணிட்டாங்க. சோ டிடிவி தினகரனுக்கு எதிரான வழக்கையே எடப்பாடி பழனிசாமி திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கிறார். இது ஒரு நல்ல சமிக்கையாக அப்போது கருதப்பட்டது. அதனால என்டிஏவுக்குள்ள டிடிவி தினகரன் இருப்பார் என்றுதான் சொல்லப்பட்டது. டிடிவி தினகரனாகத்தான் அவர் வெளியேறினார், மற்றபடி அவர் யாரும் வெளியேற்றல, அவரா வெளியேறினார். தந்தி டிவிக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த இன்டர்வியூல கூட டிடிவி தினகரன் என்டிஏவுக்குள் வருவாரா, அனுமதிப்பீர்களா அப்படின்னு கேட்டதுக்கு காலம் கடியட்டும் தான் பதில் சொன்னார்.
அமமுக இந்த அணியில இடம்பெற வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு அதுல ரிசர்வேஷன் இருக்கா?
காலம் பதில் சொல்லும்.
உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா? அவங்க வரணும் வர வேண்டாம்?
காலம் பதில் சொல்லும்.
நெகட்டிவா பதில் சொல்ல. ஆனால் ஓபிஎஸ் விஷயத்துல வந்து காலம் கடந்து விட்டதுன்னு
நேத்திக்கு பார்த்திருப்பீங்க, ஓபிஎஸ் கேம்ப்ல நாங்க காலில் கூட வரோம் சேர்த்துக்கோங்கன்னு கேக்குறாங்க.
காலம் கடந்த செயல்.
அந்த இடத்துல நெகட்டிவா சொன்னார். அதனால டிடிவி தினகரனுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தீவிரமா இந்த முறை செயலாற்றவில்லை. அதனால்தான் என்டிஏ விட்டு வெளியில போன டிடிவி தினகரன் எடுத்த எடுப்புல எடப்பாடியை குறிவச்சு தாக்காமல் நயினாரை குறிவைத்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு நயினார் அதிக முக்கியத்துவம் தருகிறார் அப்படின்னு. ஆக்சுவலா அதிக முக்கியத்துவம் தந்தது அமித்ஷா அவர். ஏப்ரல் 12ஆம் தேதி பிரஸ் மீட்ல வச்சு ரொம்ப தெளிவா அமித்ஷா சொன்னார், தேசிய அளவுல என்டிஏவுக்கு எப்படி மோடியோ அது போல தமிழக அளவுல எடப்பாடி பழனிசாமி.
ये चुनाव राष्ट्रीय स्तर पर नरेंद्र मोदी जी के नेतृत्व में और राज्य स्तर पर एआईडीएमके के नेता एडापाडी जी के नेतृत्व में लड़ा जाएगा।
தேசிய அளவில் திரு மோடி அவர்களின் சீரிய தலைமையிலும், தமிழ்நாட்டில் அஇஅதிமுகவின் தலைவர் திரு எடப்பாடி அவர்களின் தலைமையிலும் நடைபெற இருக்கிறது.
இதை காட்டிலும் முக்கியத்துவம் வேற ஏதாவது உண்டா? மிகப்பெரிய முக்கியத்துவம். சோ அமித்ஷா காட்டின பாதையில, டெல்லி மேலிடம் சொன்ன பாதையில நயினார் நாகேந்திரன் போகிறார். பிஜேபியில யார் மாநில தலைவராக இருந்தாலும் அப்படித்தான் செயல்பட்டாகும்.
அவங்களா தன்னிச்சையா செயல்பட முடியாது, நோக்கம் போல ஒரு முடிவெடுத்தெல்லாம் செயல்பட முடியாது. சோ அந்த திசையில நயினார் நாகேந்திரன் போயிருக்கிறார். அதனால டிடிவி தினகரனுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி செயல்படல. ஒருவேளை டிடிவி தினகரன் என்டிஏவுக்குள் வந்தால் அதை ஏதோ ஒரு விதத்துல அகாமடேட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் டிடிவி தினகரனுடைய ட்ராக் ரெக்கார்ட் நீங்க பார்க்கணும். 2017க்கு அப்புறம் அவர் எப்போதுமே ஏடிஎம்கே இருக்கிற கூட்டணியில இடம்பெற்றதே கிடையாது. 2019 மக்களவை தேர்தலில் என்டிஏவில் ஏடிஎம்கே இருந்தது, டிடிவி இல்லை. 2021 சட்டப்பேரவை தேர்தலில் என்டிஏவில் ஏடிஎம்கே இருந்தது, டிடிவி இல்லை. 2024 மக்களவை தேர்தலில் என்டிஏவில் அதிமுக இல்லை, எனவே டிடிவி இருந்தார். அந்தபடி பாத்தீங்கன்னா இப்போ என்டிஏவுக்குள்ள ஏடிஎம்கே இருக்கு, சோ டிடிவி தினகரன் இல்லை, அதனால அவர் வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். அதனால பாடுபடுறாங்க, டிடிவி தினகரன் வந்தா நல்லதுன்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க. அது டெல்லி மேலிடம் அப்படியே நினைக்கிறதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. பட் அதே நேரத்துல என்னுடைய தனிப்பட்ட கருத்து, டிடிவி தினகரன் அந்த அளவுக்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த அரசியல்வாதியும் கிடையாது, அவ்வளவு மிகப்பெரிய செல்வாக்கு கொண்ட நபரும் இல்லை. அப்படி எப்படி செல்வாக்கு இல்லை அப்படிங்கறது இப்ப தரவுகள் மூலமா நான் சொல்லியிருக்கேன். அதனால டிடிவி தினகரனுக்கா அப்படி கெஞ்சி கூத்தாடி தாங்கி என்டிஏவுக்குள்ள அப்படியெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஜே பி நட்டாவை நயினார் சந்தித்தது குறித்து?
அதாவது நேற்றைக்கு ஜே பி நட்டா அவர்களை நயினார் நாகேந்திரன் சந்தித்திருக்கிறார். ரொம்ப நேரம் பேசியிருக்கிறார், விரிவாக பேசியிருக்கிறார். அதுல அதிகமா கூட்டணி பற்றி பேசியதாக நாம் கேள்விப்படுகிறோம். அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க. பேசின சம்பந்தமா நயினார் நாகேந்திரன் இப்போ வரைக்கும் பிரஸ் மீட்லயே மற்றதுலயே என்ன பேசினோம்னு சொல்லல. இப்ப நான் சொல்றது எல்லாமே யூகம்தான். இதுல ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல இருந்து நான் கேள்விப்படக்கூடிய விஷயம், கூட்டணி பற்றி பேசியிருக்கிறார்கள். இன்னும் இந்த என்டிஏவை விரிவுபடுத்துவது சம்பந்தமாகவும் என்டிஏவுக்குள்ள வர சாத்தியமுள்ள கட்சிகள் பற்றியும், அந்த கட்சிகள் வந்து ஏன் டிலே பண்றாங்க, என்னென்ன காரணம், ஒவ்வொரு கட்சியும் டிலே பண்றதுக்கு என்னென்ன ரீசன் அப்படிங்கறது தனித்தனியா வச்சு ஒவ்வொரு கட்சியும் தனித்தனி சப்ஜெக்ட் மாதிரி அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அப்பனா இந்த கட்சியை பொறுத்தளவுல நம்முடைய அணுகுமுறை என்னவா இருக்கணும், இந்த கட்சியை உள்ள கொண்டு வரணும் நாம என்ன செய்யணும், இப்ப பிஎம்கே உள்ள கொண்டு வரணும் நாம என்ன செய்யணும், இந்த விதமா. அப்புறம் டிடிவி தினகரன் அவர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர், அவர் உள்ள வர்றதுக்காக நாம் அரும்பாடு படணுமா இல்லையா, இந்த மாதிரி பல்வேறு கோணங்கள் அவங்க வந்து அலசி இருக்காங்க, நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ இதன்படி பார்த்தா கூட்டணியை பற்றி தீவிரமாக பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. விரைவிலேயே ஜே பி நட்டா தமிழகம் வர இருக்கிறார். அடுத்த ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே 2 முறை ஜே பி நட்டா வர இருக்கிறார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால ஜே பி நட்டா வர்றதுக்குள்ள இந்த என்டிஏ அலையன்ஸை ஒரு குறிப்பிட்ட ஷேப்புக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இப்ப எல்லா திசையிலும் முயற்சிகள் தொடங்கி இருக்கின்றன. அது தீவிரமாகி இருக்கின்றன. அந்த தீவிரமானதனுடைய ஒரு சமிக்கையாக ஜே பி நட்டா நயினாருடைய சந்திப்பை நாம் பார்க்க வேண்டும்.
அப்படியெனில் விரைவில் இந்த கூட்டணியில் பாமக இணையுமா?
இணைவதற்கான சாத்தியம் இருக்கிறது. அன்புமணி இணைஞ்சிருவாரு, ராம்தாஸ் கொஞ்சம் இழுத்தடிச்சு இணையலாம், இல்லாட்டி அவர் என்ன முடிவு எடுக்கிறான்னு தெரியாது. ஆனால் ராம்தாஸ் அதுக்காக டிஎம்கே பக்கம் போவார்னு எனக்கு தோணல. ஏன்னா டிஎம்கேல இருந்து டிஎம்கே கூட்டணியில இருந்து திருமாவளவன் அசைஞ்சு கொடுக்கிற மாதிரி தெரியல. திருமாவளவன் இருக்கிற கூட்டணியில ராம்தாஸ் ஐக்கியமானார்னா முதலுக்கே மோசமாகும். அதே நேரத்துல உண்மையான செல்வாக்கு என்னென்ன இப்ப வரைக்கும் தெரியாத நிலையில் இருக்கக்கூடிய விஜயை நம்பி ராம்தாஸ் களமிறங்குவாரா? அவருடைய அரசியல் முதிர்ச்சியும் அவருடைய அரசியல் அனுபவமும் அதற்கு இடம் கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. நான் நினைக்கிறேன் அன்புமணி ராமதாஸ், பெரியவர் ராமதாஸ் ரெண்டு பேருமே வந்து தனித்தனியாக என்டிஏவுக்குள்ள உள்ள வரலாம். வந்து அன்புமணி தலைமையிலான பாமகவுக்கு இவ்வளவு சீட்டு, ராம்தாஸ் தலைமையிலான பாமகவுக்கு இவ்வளவு சீட்டுன்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி பிரிச்சுட்டு ஏதாவது வாங்கிக்கலாம். ஆனா ரெண்டு பேருமே என்டிஏவுக்குள்ள வருவார்கள் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதே போல தேமுதிகவை பொறுத்தளவுல நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, பிரேமலதா அவர்கள் என்டிஏவுக்குள்ள இடம் பெறணும், பிஜேபியோட தான் அலையன்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருப்பதாகவும், அதே நேரத்துல சுதீஷ் வந்து டிஎம்கே பக்கம் போனால் என்ன அப்படின்னு ஆலோசனை கூறிக்கொண்டிருப்பதாகவும் நான் கேள்விப்பட்டேன். சோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, யாருடன் கூட்டணி வைப்பது அப்படிங்கிறதுல அவங்க ரெண்டு பேரும் முரண்படுகிறார்கள். இதுல கடைசியா பிரேமலதா கை ஓங்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தேமுதிகவும் என்டிஏவுக்குள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
வேறு சிறு கட்சிகளான புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் கட்சி ஆகியவை குறித்த என்டிஏவின் நிலைப்பாடு என்ன?
மற்ற கட்சிகள், சிறிய கட்சிகள் எது வந்தாலும் அவங்க வரவேற்பாங்க. என்டிஏவுக்குள்ள என்டிஏல வரணும் தான் ஆசைப்படுறாங்க. இதுல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்க வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசியதன் காரணமாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கொஞ்சம் முரண்பட்டு நிற்கிறார். ஏன்னா பசும்பொன்னார சொல்லியாச்சுன்னா அவங்க இமானுவேல் சேகரனை முன்னிறுத்துவாங்க. இன்னொன்னு, கிருஷ்ணசாமியுடைய அரசியல் என்பதே வெறும் தேவேந்திர குல வேளாளருக்கான அரசியல் மட்டுமல்ல, அதுல வந்து முக்குலத்தோர் எதிர்ப்பு அரசியலும் இருக்கிறது. அதுதான் அவருடைய சர்வைவல் பாயிண்ட். அப்படிங்கிறப்ப பசும்பொன் தேவர் திருமகனாருக்கு இப்படி ஒண்ணு செய்யறேன்னு சொன்னா அதை எதிர்க்காமல் அவரால் அரசியல் செய்ய முடியாது.
இப்போ அவரையும் சமாதானப்படுத்தணும், ஆனா என்டிஏவுக்குள்ள கொண்டு வரணும். அப்படின்னா இமானுவேல் சேகரனுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யறோம் அப்படின்னு இவங்க சொல்லணும். சொன்னால் அவரை சமாதானப்படுத்தி கொண்டு வரணும். ஆனால் இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இப்ப இமானுவேல் சேகரன் நினைவாக இதை செய்கிறோம்னு சொன்னால் இப்ப வரக்கூடிய முக்குலத்தோர் வாக்குகள் வந்து திரும்ப போயிடுச்சுன்னா, வராம போயிடுச்சுன்னா பெரிய ரிஸ்க். அப்படின்னா எதற்கு என்ன முக்கியத்துவம் தரணும், இது எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிற ரொம்ப ராஜதந்திரமான ஒரு விஷயம். இதுல முடிவெடுக்கிறது அவ்வளவு சுலபமானது அல்ல. இப்ப கிருஷ்ணசாமி உள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக இமானுவேல் சேகரனுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம்னு அள்ளி விட்டு கடைசியில முதலுக்கே மோசமாயிரவும் கூடாது. அப்ப இந்த மாதிரியான டயத்துல டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய ஒரிஜினல் பொலிட்டிக்கல் ஹைட் என்ன அப்படிங்கறத கரெக்டா அசஸ் பண்ணி ஆகணும். இப்ப அவருக்கு பெரிய வெயிட்டேஜ் எதுவுமே இல்லை, அவர் உள்ள வந்ததுனால பெரிய லாபம் எதுவுமே இல்லை அப்படின்னா அவரையே அப்படியே விட்டுறலாம், கை கழுவிடலாம், அது ஒன்றும் பெரிய தொந்தரவு இல்லை. பட் அவர் வர்றதுனால கூடுதல் லாபம், அவரை இழந்து விடக்கூடாது, he is an inevitable person அப்படிங்கிற மாதிரி நினைச்சால் மட்டுமே ஒரு மாற்று திட்டத்தை என்டிஏ தயார் செய்ய வேண்டியிருக்கும் திரும்ப. அதனால இந்த விஷயத்துல என்டிஏ தலைமை ரொம்ப கவனமாக முடிவெடுக்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு சவாலான ஒரு விஷயம். ஆனால் இவ்வளவு பெரிய முரண்பாட்டையும் இவ்வளவு பெரிய சிக்கலையும் டாக்டர் கிருஷ்ணசாமி உருவாக்கி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு பதிலா எடப்பாடி பழனிசாமி அவர் கோரிக்கை வைத்திருக்கலாம். நீங்க வந்து பசும்பொன்னாருக்கு இப்படி எல்லாம் செய்வோம்னு சொல்லியிருக்கீங்க, அதே போல இமானுவேல் சேகரனுக்கும் இன்ன செய்வோம்னு சொல்லி தயவு செய்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரே கோரிக்கை விடுத்திருக்கலாம். இமானுவேல் சேகரன் நினைவாக இதை செய்வோம் அதை செய்வோம் தயவு செய்து சொல்லுங்க, அதையும் நீங்கள் மத்திய அரசிடம் பேசி பெற்றுத்தாருங்கள் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்கலாம். அதை விட்டுட்டு முட்டிட்டு மோதிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது அர்த்தம் இல்லை. ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி வேற ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து விட்டது போல தெரிகிறது. அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், விஜய்க்கு வருகிற கூட்டத்தை பார்க்கும்போது மக்கள் மாற்றத்துக்கு தயாராகி விட்டார்கள் அப்படின்னு. இதிலிருந்து கிருஷ்ணசாமியும் மாற்றத்துக்கு தயாராகி விட்டார் அப்படின்னு நம்ம உணர முடிகிறது.
விஜய்க்கு வரும் கூட்டம் பிரமிப்பூட்டுகிறதே.
இல்லை, எனக்கு எந்த பிரமிப்பையும் ஊட்டலைங்க. அதாவது ஆகஸ்ட் 21ஆம் தேதி வியாழக்கிழமை விஜய் கட்சியினுடைய மாநில மாநாடு, அதாவது இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடைபெற்றது. அதே ஆஹா ஓஹோ பிரம்மாண்டமான கூட்டம் நாங்க. அப்பதான் நான் ஒரு முக்கியமான உண்மையை தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன். அதாவது ஜூன் 22ஆம் தேதி ஹிந்து முன்னணி சார்பில் மதுரையில நடந்த முருகர் மாநாடு, முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை காட்டிலும் விஜயுடைய மாநாட்டுக்கு வந்த கூட்டம் குறைவு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வைரலா போச்சு. இருக்கக்கூடிய இந்து முன்னணி நடத்திய முருகன் மாநாட்டுக்கு பேயாக கூட்டம் வந்தது. உண்மையை சொல்றேன், ஏன்னா அன்னைக்கு நான் மதுரையில இருக்கேன். அந்த மாநாட்டை நான் விட்னஸ் பண்றேன். அன்னைக்கு முழுக்க முழுக்க நான் பவன் கல்யாணோடய இருந்தேன். மாநாடு முழுமையாக நான் பார்த்த அனுபவம் சார்ந்து சொல்லுகிறேன். அன்றைக்கு முருகன் மாநாட்டுக்கு வந்த கூட்டம் நேற்றைக்கு விஜய்க்கு வந்த கூட்டத்தை காட்டிலும் சற்று அதிகம். இது உண்மை. அதுக்கப்புறம் சில பேர் என்னோட நம்பாம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் போட்டு பார்த்தாங்க. குறிப்பா குரோக் எல்லாம் போய் பார்த்தாங்க. பார்த்தா தெளிவா பதில் கூறியது. அது என்ன கூறியிருந்தது அப்படின்னா, விஜயனுடைய மாநாட்டுக்கு ஒரு 1.5 இருந்து 2 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. அதே நேரத்துல இந்த ஹிந்து முன்னணி மாநாட்டுக்கு, முருக மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட அரௌண்ட் 5 lakhs வரைக்கும் மக்கள் வந்திருந்தாங்க அப்படிங்கிறது அது கூறியது. அதனால நான் சொன்னது நிரூபிக்கப்பட்டிருந்தது. இப்ப கூட்டம்ங்கிற லெவல்ல விஜய்க்கு வந்த கூட்டங்கிறது இம்ப்ரெசிவான ஒரு கூட்டம், அந்த சந்தேகம் இல்லை. ஆனால் அதனுடைய பிரம்மாண்டம் இருக்குல்ல, அது மிகைப்படுத்துறது, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்ப இந்த கூட்டம் ஃபுல்லா யாருடைய கூட்டம்? விஜயனுடைய ரசிகர்கள் கூட்டம். ஒரு இடத்துக்கு விஜய் வர்றாரு, வர்றப்போ எல்லா இடங்கள்ல இருந்து ரசிகர்கள் வந்து குழும்புறாங்க, அவர் சொல்றதை கேட்கறாங்க, கைதட்டுறாங்க, ஆரவாரம் செய்யறாங்க. இவங்க எல்லாம் அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப டிஸ்பர்ஸ் ஆறப்போ அவங்க அவங்கவுங்க ஊருக்கு திரும்புறப்போ எவ்வளவு பேர் ஒவ்வொரு இடத்துக்கு போய் சேருவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு ஒரு 60 பேரு, ஒரு 500 பேரு, 1100 பேரு, 800 பேரு, 600 பேரு அப்படியே பிரிவாங்க. இப்ப இதை நீங்க அப்படியே கணக்குல எடுத்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு எவ்வளவா இருக்கும்னு நினைக்கிறீங்க அவருடைய ஓட்டு? எல்லாரும் எல்லா பகுதியிலிருந்து சேர்ந்து ஒரு இடத்துல குழும்புறப்போ பிரம்மாண்டமாக தெரிகிறது. அதை மறந்துடக்கூடாது. அதே நேரத்துல நீங்க தனித்தனியா பிரிச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்குள்ளும் அவருடைய செல்வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தா ரொம்ப மீகரா இருக்கும். இன்னொன்னு, எந்த கட்சியுமே தன்னுடைய தொண்டர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு சர்வை பண்ணவே முடியாது. தொண்டர்களோட கட்சி சேராத பொதுமக்களுடைய வாக்குகள் சேருகிற போது மட்டுமே அந்த கட்சி ஜெயிக்கும். இப்போ விஜய் நோக்கி வந்து கொண்டிருப்பது எல்லாமே அவருடைய முன்னாள் ரசிகர்கள், இந்நாள் தொண்டர்கள், அவங்க மட்டும்தான் குழும்புறாங்க. இதுல சின்ன வயசுல இருக்கிறவங்கல இருந்து ஒரு 40 வயசுக்கு உட்பட்டவர்கள் வரைக்கும் பெருவாரியா இருக்காங்க. இப்போ இந்த வந்திருக்கிற கூட்டத்திலேயே ஓட்டு போடுற எலிஜிபிலிட்டி எவ்வளவு பேருக்கு உண்டு அப்படின்னு பார்த்தாலே ஒரு 30% இல்லாம போய், ரொம்ப ரொம்ப சின்ன பசங்க அவங்க எல்லாம் முதற்கொண்டு ஆர்வத்தோட வராங்க. இவங்க வந்து எதிர்கால வாக்காளர்களா வரலாம். விஜய்க்கு அன்னைக்கு ஒரு ஆதரவு இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு தேதிக்கு வந்த கூட்டத்துல ஓட்டுக்கு எலிஜிபிலிட்டி எத்தனை பேருக்கு இருக்குன்னு பார்த்தாலே ஒரு 30% அடியாயிரும். அதை தாண்டி மீதி இவர்கள் மட்டுமே ஓட்டு போட்டால் தமிழ்நாடு முழுக்க சேர்ந்து ஒரு 4% 5% கிடைக்கும்.
அதாவது ரசிகர்களுடைய ஓட்டு மட்டும். ஒரு இடத்துல மொத்தமா குழுமி இருக்கிறப்போ ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா தான் தெரியும். அது தமிழ்நாட்டினுடைய ஒரு 6.5 கோடி எலக்டரேட்ல, அதாவது 6.5 கோடி வாக்காளர்கள் மத்தியில இதனுடைய இடம் என்ன அப்படின்னு நீங்க ப்ரொபோர்ஷனேட்டா பாத்தீங்கன்னா இது 1% 1.5% கூட தேராது. இந்த கூட்டம் அவ்வளவு குறைவானது. அதனால இந்த கூட்டத்தை வச்சு எதுவுமே சொல்ல முடியாது இது எந்த அளவுக்கு வாக்குகளாக மாறும் அப்படின்னு. அப்படியே வாக்குகளா மாறினாலும் இதோட பொதுமக்கள் வாக்குகள் எவ்வளவு சேரும் அதுதான் ரொம்ப முக்கியம். பொதுமக்கள் வாக்குகள் சேராமல் வெறும் இந்த ரசிகர்களை மட்டுமே வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாது. நான் பவன் கல்யாண் சாருக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவருடைய விருந்தினராகவே ஒரு பல வாரங்கள் அவருடைய நான் ஸ்டே பண்ணியிருக்கேன், அவருடைய டிராவல் பண்ணியிருக்கேன், அவருடைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதுல ஒரு தடவை ஹைதராபாத் ஜூபிலி ஹில்ஸ்ல இருக்கக்கூடிய அவருடைய பங்களால அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல உட்காந்து நாங்க ஒரு சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், என்னுடைய கியூரியாசிட்டி காரணத்தினால இந்த கேள்வியை கேட்கிறேன். தெலுங்கு சினிமா உலகத்தினுடைய மாபெரும் ஸ்டார், மெகா ஸ்டார் உங்களுடைய பிரதர் சிரஞ்சீவி. அவ்வளவு மெகா ஸ்டாரான சிரஞ்சீவி அரசியல்ல ஒன்னும் பெருசா சாதிக்கல. கடைசியில கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸோட இணைச்சிட்டு அவர் வெளியில வந்துட்டாரு. ஆனா அவரோடு ஒப்பிடுகிற போது நீங்க அவ்வளவு பெரிய ஸ்டார் கிடையாது, ஆனா அரசியல்ல சாதிச்சிருக்கீங்க. இன்னைக்கு ஆந்திராவுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கீங்க, இது எப்படி சார் சாத்தியம் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு பவன் கல்யாண் சொன்ன பதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பதில விஜய் முதல்ல தெரிஞ்சுக்கணும். பவன் கல்யாண் என்ன சொன்னார்னா, சார், எந்த ஒரு ஆக்டரும் தன்னுடைய ரசிகர்களை நம்பி கட்சியை ஆரம்பிச்சார்னா அவன் ஒரு நாளும் அரசியல சோபிக்கவே மாட்டான் சார், ஒரு நாளும் அவன் தேற மாட்டான் சார். இந்த ரசிகர்களை அப்படி தள்ளி வச்சுட்டு நேர மக்களோட கைகுலுக்கணும், அவன் மட்டும்தான் ஜெயிப்பான். என்ன காரணம் அப்படின்னா, ரசிகர்களுக்கு அந்த ஸ்டார் மேல ரொம்ப ஒரு பொசசிவ்னஸ் அதிகம், ரொம்ப பொசசிவா இருப்பாங்க. தன்னுடைய கதாநாயகனை அவன் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல தன்னுடைய அந்த கதாநாயகன்ட்ட அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பும் ரொம்ப அதிகம். ஆனால் ஒரு கட்சிங்கிற முறையில பல கட்சியில இருந்து ஆட்கள் வருவாங்க, பல திசையில இருந்து ரொம்ப பெரிய ஆட்கள்லாம் கட்சியில வந்து இணைவாங்க, அவங்களுக்கு உண்டான பொறுப்புகள்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும், இவ்வளவு செய்ய வேண்டியிருக்கும். அப்போ பல விட்டு கொடுத்தல்கள் தேவைப்படும். இப்ப இவனுடைய பொசசிவ்னஸ்னால இதெல்லாம் அவன் எதிர்பார்ப்பான். இன்னொன்னு, இவனுடைய எதிர்பார்ப்பு எல்லாவற்றையும் ஒரு நடிகனால பூர்த்தியும் செய்ய முடியாது. சோ இந்த பொசசிவ்னஸுக்கும் எக்ஸ்பெக்டேஷனுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு இழுவை இருக்குல்ல, இதுல ஒரு நடிகன் வந்து தெரிச்சு போவான். இந்த கான்சியஸ்னஸ் ஆரம்பத்துல இருந்தே எனக்கு உண்டு. அதனால்தான் எனக்கு எந்த ரசிகர் மன்றமும் கூடாதுங்கிறதுல உறுதியா இருந்தேன்.
எனக்கு ஃபேன் கிளப்னே ஒண்ணு கிடையாது. ஆனால் சினிமா மூலமா எல்லோருக்கும் அறிமுகமானேன். கடைசியில நான் நேரடியா மக்கள்கிட்ட தொடர்பு கொள்ளணும்னு தான் ஆசைப்பட்டேன். அதனால மக்களோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை நான் கட்டமைச்சேன். அது மோரார்லஸ் இந்துத்துவாவுக்கு நெருக்கமா இருக்கலாம். அந்த சித்தாந்தத்தின் மூலமாக நான் மக்களோட தொடர்பு கொண்டுகிட்டே வரேன். அதனாலதான் என்னால ஜெயிக்க முடிஞ்சது. எங்க அண்ணன் வந்து ரசிகர்களை மட்டுமே நம்பி களத்துல இறங்கிறார், அதனால தோற்றார். இத பவன் கல்யாண் சொன்னப்பதான் நான் உன்னை ரியலைஸ் பண்ணேன். இதே விஷயத்தை எம்ஜிஆர் கரெக்டா பண்ணியிருந்தார். எம்ஜிஆருக்கு அஸ்திவாரமே அவருடைய ரசிகர் மன்றம் தான். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் டிஎம்கேல இருந்து வந்த மிகப்பெரிய தலைவர்கள் லைக் பண்ருட்டி ராமச்சந்திரன், காளிமுத்து, இப்படி எத்தனையோ பேர், அத்தனை பேரையும் அவர் அரவணைத்துக் கொண்டார். தனக்கு அடுத்த நிலை, அதற்கு அடுத்த நிலை பதவிகள் எல்லாத்துலயும், இந்த கட்சி பதவிகள் எல்லாத்துலயும் இந்த மாதிரி தலைவர்களையே போட்டார். இத்தனைக்கு அன்னைக்கு எம்ஜிஆருடைய, அதாவது அகில உலக எம்ஜிஆர் மன்ற தலைவராக இருந்தவர் முசிறி புத்தன். ஆனால் முசிறி புத்தனுக்கு மிகப்பெரிய கட்சி பதவின்னு எதையும் வழங்கினதில்லை, மிகப்பெரிய அமைச்சர் பதவின்னு எதையும் கொடுத்ததும் கிடையாது. ஏன் எம்ஜிஆர் இப்படி பண்ணான்னு இப்ப யோசிக்கணும். பவன் கல்யாண் சொன்ன அடிப்படையில இதை புரிஞ்சுக்க முடியும். ஆனால் விஜய் செய்கிற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, அவருடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்களை முக்கியமான பதவியில் அமர்த்துகிறார். இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, அவர் நேற்றைக்கு வரைக்கும் ரசிகர் மன்றத்துல முக்கிய பொறுப்புல இருந்தார், நம்பர் 1 இருந்தவர். இன்னைக்கு அவர் தான் அந்த கட்சியில நம்பர் 2 இருக்கிறார். எம்ஜிஆர் இந்த தப்பை பண்ணினதே கிடையாது. இதெல்லாம் விஜய் செய்கிற மைன்யூட்டான மிஸ்டேக்ஸ். விஜய் முழுக்க முழுக்க ரசிகர்களை நம்பி களத்தில் இறங்கி இருக்கிறார். என்ன கேட்டா நான் விஜய்க்கு ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணுவேன், தயவுசெய்து ஒரு தடவை ஹைதராபாத்துக்கு போய் நேர்ல பவன் கல்யாணை சந்திச்சு பேசிட்டு வரணும். தொடர்ந்து அடுத்தடுத்து அவர் வந்து ஒரு பெரும் ஒரு மிஸ்டேக்கை பண்ணிக்கொண்டே வருகிறார். இந்த இடத்துல நீங்க கூட்டத்தை பத்தி சொல்றதுனால ஒன்னு சொல்ல விரும்புறேன். ஆந்திரால அப்ப தேர்தலுக்கு முன்னால ஒரு 6 மாசத்துக்கு முன்னால சிரஞ்சீவி தன்னுடைய கட்சி சார்பில், அதாவது பிரஜாராஜ்யம் சார்பில் ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்துகிறார். பிரம்மாண்டமான கூட்டம். அந்த கூட்டத்துக்கு முன்னால இப்ப விஜய் காட்டுற கூட்டம்லாம் ஒண்ணுமே கிடையாது. விஜய்க்கு இப்ப என்ன கூட்டம் வருதோ, இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு விஜய்க்கு என்ன கூட்டம் வந்ததோ அதை காட்டில ஒரு 10 மடங்கு அதிகம். அன்னைக்கே அந்த கூட்டத்துக்கு, அதாவது சிரஞ்சீவி கூட்டின கூட்டத்துக்கு 10 லட்சம் பேருக்கு மேல வந்தாங்கன்னு சொன்னாங்க. அதை ஒட்டி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள்ல 180 தொகுதிகளில் பிரஜாராஜ்யம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டது. கடைசியில சிரஞ்சீவி எத்தனை தொகுதிகளில் ஜெயிச்சார் தெரியுமா? 18 தொகுதிகளில் ஜெயித்தார். கருத்து கணிப்புல எத்தனை தொகுதி வந்ததோ அதுல 10%. இது வரலாறு. அதனால ஒரு கூட்டத்தை பார்த்தா பயங்கரம் அப்படின்லாம் சொல்லி ஒரு சாதாரண காமன் மேன், ஒரு தொலைக்காட்சியின் ஊடாக மட்டுமே விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒருவர் புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள்ல தடுமாற மாட்டான், அவன் தெளிவா இருப்பான். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.